ஆமாம், மணி என்ன ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போலயே. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுது வீட்டில். சரி, கொஞ்ச நேரம் நல்லா உட்காந்து இருந்துட்டு அப்புறம் போய் மித்த வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். காமாட்சியக்கா வா பூமா. என்ன காலங்காத்தால இந்த பக்கம் வந்திருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் வந்தேன். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, அதுதான் உங்ககிட்ட கேட்டுட்டு கிளியர் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். உனக்கு என்னம்மா காலங்காத்தாலே டவுட்டு? உனக்கெல்லாம் டவுட்டு வந்தால் கண்டிப்பாக ஏதாச்சும் ஏடா கூடமாக தான் வந்திருக்கும். சொல்லு, அது என்ன டவுட்டுன்னு பார்ப்போம். அட, ஏடா கூடமான டவுட்டெல்லாம் இல்லை, நல்ல டவுட்டு தான். நம்பவே மாட்டீங்களோ என்ன? நீ முத சொல்லு, அது என்ன மாதிரி டவுட்டுன்னு நான் சொல்கிறேன். சரி, நான் உங்ககிட்ட எனக்கு என்ன டவுட்டுன்னு சொல்கிறேன் என்ன. அது வந்து இன்னைக்கு காலையில் ஒரு டிஷ்ஷு செஞ்சேன் பார்த்துக்குங்க. என்ன பண்ணேன்னா, அவரைக்காய், மாங்காய், தேங்காய் இதெல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி. என்னது, அவரைக்காய் மாங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றுனியா? அடா ஆமாம், அது மட்டும் இல்லை, கேரட்டு, பீன்ஸு இப்படி நிறைய வகையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கேன். இப்படிலாம் அரைச்சி ஊற்றி செஞ்சால் சத்து தானே. அது சரி, அப்புறம் அப்புறம் என்ன, சுவைக்கு மேற்கொண்டு சுவையை கூட்டுறதுக்கு வத்தத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இப்படி நிறையா தூள் வீட்டில் கிடந்துச்சு. அது எல்லாத்தையும் எடுத்து தலையில் கொட்டுனேன். அந்த சாப்பாடு எப்படி இருந்துச்சு? கீழே தூக்கி போகிற அளவுக்காச்சும் இருந்துச்சா? அட காமாட்சி அக்கா, எப்பவும் உங்களுக்கு விளையாட்டு தான் போங்க. அதெல்லாம் சாப்பாடு சூப்பராக வந்துச்சு. என்ன பூமா சொல்கிற? நானும் இத்தனை வருஷமா சமைக்கிறேன், இப்படி எல்லாத்தையும் ஒன்று அரைச்சி ஊற்றி ஒரு நாளும் நான் வச்சதில்லை. அப்படியெல்லாம் வச்சா கண்டிப்பாக விளங்காது. அதை போய் செஞ்சுட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிற, நீ முதல்ல அதை சாப்பிட்டு பார்த்தியா? அட, அதை எதுக்கு நான் சாப்பிட போகிறேன்? அதை சமைச்சதே என்னோட ஸ்பெஷலாக என் கணவருக்காக சமைச்சது. அதை போய் நான் சாப்பிடுவேனா? அவருக்கு தான் சமைச்சு கொடுத்தேன். அவர் தான் சாப்பிட்டு சூப்பர் சாப்பாடு, இனிமேல் இப்படியே சம அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால தான் உங்ககிட்ட வந்து சொன்னேன். எனக்கு இன்னொரு டவுட் இருக்குது, அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு தான் உங்ககிட்ட வந்தேன். இருந்தாலும் என் சமையல் குறிப்பை சொல்லி ஒரு 4 பேருக்கு நன்மையை உண்டாக்குவோம், அதனால தான் உங்ககிட்ட நான் இப்போ இதை சொன்னேன். அது சரி, இந்த மாதிரிலாம் சமைச்சு கொடுத்தா என் வீட்டில் இருக்கவங்க என்னை விளக்கு மாத்தால் அடிக்க வந்துடுவாங்க. அட, என் டவுட்டை முதல்ல நீங்கள் கிளியர் பண்ணுங்க. என்னம்மா டவுட்டு உனக்கு? வந்ததுலேருந்து டவுட்டு டவுட்டுங்கிற, என்ன டவுட்டுன்னு சொல்ல மாட்டேங்கிறியே. அது வேற ஒன்றும் இல்லை காமாட்சியக்கா, நைட்டு நான் நல்ல சூப்பரான ஒரு பால்கோவா செய்யலான்னு இருக்கேன். காலையிலேருந்து அப்படியே பரபர பரபரன்னு கையை அரிச்சுக்கிட்டே இருக்கு ஏதாச்சும் சமைக்க சொல்லி. அதுக்கு என்ன பண்ணலாம்? உங்களுக்கு இந்த மாதிரி என்னைக்காச்சும் இருந்திருக்கா? நல்லா இன்னைக்கு சமைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிலாம் தோணியிருக்கா உங்களுக்கு? இதுதான் உன் டவுட்டா? ஆமாம் ஆமாம், பதில சொல்லுங்க. எனக்கும் இந்த மாதிரிலாம் தோணும். ஆனால் தோணும் மறு செகண்டே இன்னொரு விஷயமும் தோணும். அது என்ன தெரியுமா? ஏதாச்சும் நம்ம சமைச்சு போட்டுக்கிட்டே இருந்தால் அந்த பாத்திரத்தெல்லாம் நம்ம தானே கழுவி போடணும் அப்படின்னு ஒரு யோசனை வரும். அப்புறமா எப்பவும் போல ஒரு குழம்பையும் கூட்டியும் வச்சுட்டு வேலையை முடிச்சு விட்டு வந்துடுவேன்.
அது சரி, எனக்கு இன்னொரு டவுட் ஒன்று இருக்குது, அதையும் அப்படியே கிளியர் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சொல்லு. அது வந்து நைட்டுக்கு இன்னைக்கு நான் பால்கோவா செய்யலான்னு இருக்கேன், நைட்டு டின்னருக்கு. நீங்கள் அதை பற்றி என்ன யோசிக்கிறீங்க? அட அறிவு கெட்டவளே, டின்னருக்கு யாராச்சும் பால்கோவா செய்வாங்களா? அட நாங்கள் செய்வோம். நீங்கள் அதுக்கு நான் சொல்கிற ரெசிபி மட்டும் கரெக்டாக மட்டும் சொல்லுங்கள், அது போதும். சொல்லு சொல்லு, அதையும் கேட்குறேன். உன் கூட பழகுனதுக்கு நீ என்னென்னலாம் கேட்க போகிறனோ தெரில. அது வந்து ஒரு 2 லிட்டர் பால், ஒரு 10 ரூபாய்க்கு பச்சை மிளகா, அதையும் அரைச்சி வச்சுக்கிட்டு 2 லிட்டர் பால் சுண்டி வரவும் பச்சை மிளகாயை உள்ளே போட்டு அப்புறமா சீனி மித்த ஐட்டங்கள்லாம் போட்டு கிண்டுனா பால்கோவா ரெடி ஆயிரும்ல. என்னது பால்கோவால பச்சை மிளகாவா? ஆமாம் காமாட்சியக்கா, நம்ம புதுசாக வித்தியாசமாக ட்ரை பண்ணுவோம். எது செஞ்சாலும் அடுத்து வர தலைமுறை நம்மளை உத்து பார்க்கணும், அந்த மாதிரி சமைக்கணும். நீ இந்த மாதிரிலாம் சமைச்சா அடுத்து வர தலைமுறை உன்னை உத்தெல்லாம் பார்க்காது, காரி தான் துப்பும். அட போங்க காமாட்சியக்கா, உங்ககிட்ட வந்து டவுட் கேட்க வந்தேன் பாருங்க. சரி விடுங்க, நைட் நான் சமைப்பேன், சமைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நானே கொண்டு வந்து கொடுக்குறேன். ஓகே? ஏம்மா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? அட போங்கக்கா, நீங்கள் இப்படி தான் ஏதாச்சும் காமெடி பண்ணிட்டு இருப்பீங்க. சரி நான் கிளம்புறேன். நைட்டு சமைக்கிறதுக்கு இப்போவே எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும், அப்போ தான் நைட்டு சமைக்கிற சாப்பாடு நல்லா வரும். சரி நான் போயிட்டு வரேன். போயிட்டு வாமா, போயிட்டு வா. ஆனால் வரும்போது மட்டும் நீ சமைச்சதை எதையும் எடுத்துகிட்டு வந்துடாத. போங்கக்கா, எப்போவும் உங்களுக்கு காமெடி தான். அது சரி, இவ என்ன இப்படி சமைச்சிக்கிட்டு இருக்கா? அதுவும் பால் கோவால பச்சை மிளகா அரைச்சி ஊத்துனேன்றா, அவரைக்காய் மாங்காய் எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி சமைச்சேங்கிறா. ஐயய்ய, எப்பயுமே இவ ஏதாச்சும் புதுசாக சமைச்சேன்னு சாப்பிடுங்கன்னு சொன்னால் ஒரு வாய் கூட வச்சிருக்க கூடாதுமா. அவ்வளோதான், வச்சா ஆமா ஆளே க்ளோஸ் ஆயிடுவோம் போலயே.
காமாட்சிக்கா.
ஆ வா சின்ன பொண்ணு, இப்போதான் பூமா வந்துட்டு போனா.
அதை தாக்கா நானும் கேட்கலான்னு வந்தேன். நான் கடையில் தான் நின்றுட்டு இருந்தேன். நேராக உங்கள் வீட்டுக்குள்ளேருந்து வந்துச்சு. அந்த எய்த்தாப்புல இருக்க கடையில் அது பாட்டுக்கு போய் பால்கோவா செய்யணும், பாலும் பச்சை மிளகாயும் கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கு லூசு மாதிரி.
அட அந்த கொடுமை ஏம்மா கேட்குற? அவ நைட்டுக்கு பால்கோவா செய்ய போறாளாம், அதனால பச்சை மிளகாலாம் அரைச்சி ஊற்றி அந்த பால்கோவா செய்ய போறாளாம். கேட்டால் வருங்கால சங்கதி என்ன இருக்கு, இவ நல்லா சமைப்பான்னு தெரியணுமா, அதனால அவ இந்த மாதிரிலாம் புதுசு புதுசாக டிஷ்ஷு கண்டுபிடிச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காளாம். உங்களுக்கு வேணுமான்னு கேட்டா எம்மான்னு இந்த பக்கம் எடுத்துட்டே வந்துடாதன்னு சொல்லியிருக்கேன்.
என்னது பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றி பால்கோவாவா?
ஆமா, இப்படி ஒரு கிறுக்கி எங்கேயாச்சும் பார்த்துருக்கோமா? பச்சை மிளகாவை போய் அரைச்சி ஊற்றி பால்கோவா பண்ண போறாளாம். பால்கோவாவே ஸ்வீட்டு, அதில் போய் யாராச்சும் பச்சை மிளகாவை அரைச்சி ஊற்றுவாங்களா?
அடா அதையேக்கா கேட்குறீங்க? அவ கொஞ்சம் நாளாவே அப்படிதான் சுற்றி திரியிறா. பாவக்காய் அரைச்சி ஊற்றி சமைக்கிறது, எதையாச்சும் அரைச்சி ஊற்றி சாப்பாடோட கலந்து செஞ்சுட்டு கேட்டால் அதுதான் இந்த சாப்பாடு அந்த சாப்பாடுன்னு சொல்லிடுறா.
ஆமாம் ஆமாம், காலையில் கூட அப்படிதான் எதையோ தேங்காய் அவரைக்காய் அப்படின்னு எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி அந்த பையனுக்கு பாவம் சமைச்சு கொடுத்து அனுப்பியிருப்பா போல. அதையும் வந்து இங்கே பெருமையாக சொல்லிட்டு இருந்தா.
உமா போகிற போக்க பார்த்தா எதையாச்சும் அரைச்சி ஊற்றி எதுலையாச்சும் சமைச்சு ஏதாச்சும் ஒரு டிஷ்ஷு சக்ஸஸ் ஆயிரும் போலயே.
அது சரி, இப்படிலாம் சமைச்சு போட்டா அவ்வளோதான், சக்ஸஸ் ஆலாம் இல்லை, ஆஸ்பத்திரியில தான் போய் சேரணும். சரி, நீ என்ன இந்த பக்கம் வந்திருக்க?
சும்மா தாக்கா வந்தேன். இந்த பூமா உங்கள் வீட்டிலேருந்து வந்துட்டு நேராக வந்து கடையில் எப்படி பச்சை மிளகா அது இதுன்னு வாங்கினாலா பால்கோவா செய்ய போகிறேன்னு. அதான் என்ன புதுசாக இப்படிலாம் வாங்கிட்டு இருக்காளே அப்படின்னு உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். வேற ஒன்றும் இல்லை.
அதான் சொன்னேனே, அவளாதான் என்னத்தையோ பண்ண போறேன்னு சொல்லிட்டு திட்டீரா, எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
சரிக்கா, அப்போ நான் கிளம்புறேன். என்ன வீட்டில் வேலை இருக்குது. என் மாமியா கிளவி வேற கடைக்கு போயிட்டு வேமாவான்னு சொல்லுச்சு. நான் போயிட்டு அதுகிட்ட வாங்கின பொருள்லாம் கொடுத்துட்டு அப்புறம் வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வா.
சரிக்கா, நான் கிளம்புறேன்.
என்ன இந்த பிள்ளை சும்மா விளையாட்டுக்கு சொல்லுதுன்னு பார்த்தா உண்மையிலே போய் பால் பச்சை மிளகாலாம் வாங்கிட்டு இருக்கா பால்கோவா செய்ய போறேன்னு. அப்போ உண்மையாக தான் சொல்லியிருப்பாளோ? நைட்டு இவ எதை கொண்டு வந்தாலும் தின்றக்கூடாதுமா.